Benito Amilcare Andrea Mussolini. Benito Amilcare Andrea Mussolini July 29 1883, April 28 1945, இத்தாலியின் ஒரு சர்வாதிகார அரசியல்வாதி மற்றும் பாசிச கொள்கையின் நிறுவனர் ஆவார். இவர் இத்தாலிய வரலாற்றில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர். முசோலினி இத்தாலியின் எமிலியா ரொமக்னா மாகாணத்தில் உள்ள பிரடாப்பியோ என்ற சிறிய கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை அலசாண்ட்ரோ ஒரு இரும்பு வேலை செய்யும் கொல்லர் மற்றும் சோசலிச கொள்கையில் பற்றுடையவர். இவரது தாய் ரோசா மால்டோனி ஒரு பள்ளி ஆசிரியர். சிறு வயதிலிருந்தே முரட்டுத்தனமானவராகவும் முன் கோபக்காரராகவும் இருந்தார். ஒரு வகுப்பு தோழனை கத்தியால் குத்தியதால் பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டார். ஆசிரியர் பயிற்சி பெற்றிருந்தாலும் அந்த வேலையை துறந்து 1902இல் சுவிட்சர்லாந்து சென்றார். அங்கு சிறிய வேலைகளை செய்து கொண்டே சோசலிஸ்ட் கட்சியில் இணைந்து தொழிற்சங்க பிரச்சாரகராக செயல்பட்டார். தனது தீவிரமான பேச்சுக்களாலும் போராட்டங்களாலும் சோசலிச வட்டாரத்தில் விரைவில் பிரபலமானார். முதலாம் உலகப் போர் வெடித்தபோது இத்தாலிய சோசலிஸ்ட் கட்சி போரை எதிர்த்தது. ஆனால் முசோலினி ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியா ஹங்கேரிக்கு எதிராக போரில் இத்தாலி இணைய வேண்டும் என்று வாதிட்டார். இதனால் சோசலிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். 1919ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முசோலினி இத்தாலிய பாசிச கட்சியை நேஷனல் பாசிஸ்ட் பார்ட்டி நிறுவினார். இது வேலையற்ற முன்னாள் இராணுவ வீரர்களையும் தேசியவாத சிந்தனையாளர்களையும் ஈர்த்தது. இவர்களுக்காக கருஞ்சட்டை படை என்ற ஒரு துணை இராணுவ படையை உருவாக்கினார். முசோலினி தனது கருஞ்சட்டை படையுடன் ரோம் நகரை நோக்கி ஒரு மாபெரும் அணிவகுப்பை நடத்தினார். இதன் விளைவாக இத்தாலிய மன்னர் மூன்றாம் விட்டோரியோ இம்மானுவேல் முசோலினியை இத்தாலியின் பிரதமராக நியமித்தார். இது 23 ஆண்டுகள் நீடித்த ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கு வழிவகுத்தது. பாசிசம் ஒரு சர்வாதிகார அரசியல் சித்தாந்தம். இதில் அரசுக்கு முழுமையான அதிகாரமும் வல்லமையும் உண்டு. எல்லாம் அரசிற்குள்ளேயே இருக்கிறது. அரசிற்கு எதிராக அரசிற்கு உள்ளேயும் வெளியேயும் எதுவும் இல்லை என்பதே முசோலினியின் பாசிச கோட்பாட்டின் சாராம்சம். இது தனிமனித உரிமைகளை நாட்டு நலனுக்காகவும் அரசின் வல்லமைக்காகவும் மதிக்காமல் அரசுக்கு எதிராக கேள்வி கேட்பவர்களை அடக்குமுறைகள் மற்றும் வன்முறை மூலம் நசுக்குகிறது. ஊடகங்கள், கல்வி முறைமைகள் அனைத்தும் அரசின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆக்கிரமிப்பு தேசியவாதத்தை முழுமையாக அங்கீகரித்தது. முசோலினி கார்ப்பரேட்டிசம் என்ற ஒரு பொருளாதார முறையை செயல்படுத்தினார். இதில் முதலாளிகளும் தொழிலாளர்களும் அரசால் கட்டுப்படுத்தப்பட்ட குழுக்களாக செயல்பட்டனர். முசோலினி பாசிசத்திற்கு எதிரான அனைவரையும் விசாரணையின்றி சிறை தண்டனைக்கு உட்படுத்தினார். அரசியல் கைதிகளுக்காக உடல் உழைப்பு முகாம்களை திறந்து சில சமயங்களில் விஷவாயுவை செலுத்திக் கொள்ளவும் உத்தரவிட்டார். இத்தாலிய பேரரசை ஏற்படுத்த விரும்பிய முசோலினி 1923இல் கிரேக்க தீவான கோர்ஃபு மீது குண்டுமாரி பொழிந்து அதை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். இரண்டாம் உலகப் போரில் அடோல்ஃப் ஹிட்லரின் ஜெர்மனியுடன் கூட்டணி வைத்து ஆக்சிஸ் படைகளின் ஒரு பகுதியாக செயல்பட்டார். இருப்பினும் போரில் இத்தாலிக்கு ஏற்பட்ட தொடர் தோல்விகள் முசோலினியின் ஆட்சிக்கு பெரும் அடியை ஏற்படுத்தின.
1943 இல் இத்தாலிய மன்னர் மூன்றாம் விட்டோரியோ இம்மானுவேல் முசோலினியை பதவியிலிருந்து நீக்கினார். பின்னர் ஜெர்மன் ஆதரவுடன் இத்தாலிய சமூக குடியரசுக்கு தலைமை தாங்கினார். 1945 ஏப்ரல் 28 அன்று முசோலினி மற்றும் அவரது கூட்டாளிகள் இத்தாலிய எதிர்ப்பு படைகளால் பிடிபட்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். முசோலினியின் வாழ்க்கை மற்றும் பாசிச கொள்கை 20ஆம் நூற்றாண்டின் உலக வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயத்தை ஏற்படுத்தியதுடன் சர்வாதிகார ஆட்சியின் ஆபத்துக்களை உலகிற்கு உணர்த்தியது.